வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் மேலமெஞ்ஞானபுரம் இருக்குது நியூ சிட்டி. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா தென்காசி பாவூர்சத்திரம் மெயின் ரோட்டில் பாவுச்சாரல் டிடிசிபி லேஅவுட் ஒன்று போட்டாங்க. இந்த லேஅவுட்டை ஒட்டியே இருக்குது, பக்கத்தில் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ரேட் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு சூப்பரான இடம். ஒரு நாலு சென்ட் அப்ரூவல் பிளாட்டு வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு நியூ சிட்டியில். இதுக்கு அப்படியே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ சிட்டி வந்துடும். கரெக்டாக மேலமெஞ்ஞானபுரம் ஊரை தாண்டினோடனே ரைட் சைடில் இருக்கிறதா நியூ சிட்டி. பழைய layout, panchayat approval layout, panchayat approval plot. மொத்தத்திலே நாலு சென்ட் தான். சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல பிளாட்டு. இதான் நியூ சிட்டி என்ட்ரன்ஸு. இதுலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் போனீங்கன்னா மொதல் லெஃப்ட்லேயே நாம் பார்க்க போகிற பிளாட் வந்துடும். சின்ன பட்ஜெட்டில் இடம் தேடிக்கிட்டு இருக்கவங்க, சின்ன பட்ஜெட்டில் வீடு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும் இந்த இடம். நீங்கள் பாவூர்சத்திரத்துலேருந்து வந்தாலும் பக்கம் தான், தென்காசிலேருந்து வந்தாலும் பக்கம் தான். இந்த வேலிக்கு அப்படி கீழ்ப்பக்கமாக இருக்கிறது தான் ஃப்ளாட்டு. இதுக்கு கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிடிசிபி சைட் வந்துடும், ஒட்டியே வந்துடும். பஞ்சாயத்து ரோடு, இருபது அடி ரோடு. இதுதான் ஃப்ளாட்டு. எல்கை இங்கேருந்து இந்த வேலி வரைக்கும் வரும். இருபத்தேழு அடி முகப்பும் அறுபத்தஞ்சு அடி நீளமும் இருக்குது. சின்ன ஃப்ளாட்டு, மொத்தத்திலே நாலு சென்ட்டு. உருட்டா பதினாறு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நாலு லட்சம் அப்படிங்கிறது இந்த பக்கத்தில் அப்ரூவல் பிளாட் கிடைக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். நாலு லட்சம் அப்படிங்கிறது நெகோசியபிள் தான். ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல பிளாட்டு, வடக்கு பார்த்தோம்னா உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. தென்காசியிலே இருக்கிறதுலே குறைஞ்ச ரேட்டில் உள்ள அப்ரூவல் பிளாட் இது. நாலு சென்ட் தான், அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். நேராக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இது மேலமெஞ்ஞானபுரம் ஊரில் உள்ள சர்ச்சு. நாலு வழிச்சாலை பக்கத்தில் ஒரு நல்ல இடம். லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கினாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.